வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodanki. நம்ம ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி அதாவது தமிழ்நாடு அரசியல் களம் எவ்வளோ தூரம் வந்து பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு, யாரோடு யார் சேருவார்கள், யாருக்கு எத்தனை இடங்களில் வாய்ப்பு இருக்கிறது, முதல்ல வந்து கூட்டணி சேர்ந்துப்பாங்க, அதுக்கப்புறம் தான் சீட் ஷேரிங் நடக்கும் அப்படின்னு நம்ம விசாரித்த சில தகவல்களின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை போட்டிருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நம்ம குறிப்பிட்டிருந்தோம். என்ன குறிப்பிட்டிருந்தோம் அப்படின்னா, அதிமுகவோடு பாமக அணி சேரும், அதில் ராமதாஸ் தலைமையிலான அணி கிடையாது, அது அன்புமணி தலைமையிலான வந்து பாமக தான் எடப்பாடியோடு இணைவார்கள், அவர்களுக்கு இத்தனை இடங்கள் ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சந்தேகம் இருந்தால் நான் அந்த வீடியோனுடைய விஷயத்தை நான் இந்த வீடியோ முடிஞ்ச உடனே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஏன் சொல்லியிருந்தோம்னா, பேச்சுவார்த்தை ஏற்கனவே முன்னாடியே பேசி முடிக்கப்பட்டு விட்டது. ரெண்டாவது, அன்புமணிக்கு இருக்கிற தலைக்கு மேலே கத்தி என்னன்னா சிபிஐனுடைய வழக்கு. அது ஊழல் வழக்கு, அரசியல் வழக்கு இல்லை, ஊழல் வழக்கு. மருத்துவக் கல்லூரிகளுக்கு வந்து அனுமதி கொடுத்த விஷயத்தில் லஞ்சம் வாங்கிய ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு. அது பாட்டியாலா கோர்ட்டில் அந்த வழக்கு இருக்குது. அது எப்போவா திடீர்னு சம்மன் அனுப்புவாங்க, இவர் போவார், அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு வழக்கு. இதை காரணம் காட்டி தான் பாஜக அன்புமணியை தன் பிடிக்குள் வைத்திருக்கிறது. பாஜக சொல்றதை தான் கேட்டு அவர் அதிமுக கூட்டணிக்கு தான் போவார், தனியாக நிற்க மாட்டார், அல்லது தவெக சைடில் போக மாட்டார், அல்லது திமுகவுக்கு ராமதாஸ் போவதற்கு இவர் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா ராமதாஸ் அவர்களுக்கு, மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு திமுகவோடு அணி சேரணும் அல்லது தவெகவோடு போகணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஜேபி கூட்டணி விட்டு நவரவே முடியாது. அதனால் பிஜேபியோடு தான் அவர் இருந்தாக வேண்டிய கட்டாயம். இப்போது அதை வந்து உறுதிப்படுத்திட்டார். இப்போ எடப்பாடியை மீட் பண்ணி நாங்கள் கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு சீட் ஷேரிங் வரைக்கும் பேசி முடிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கொடுக்குற சீட்டுக்கு தொகுதிக்கு இவ்வளோ செலவு, அதை பணத்தையும் கொடுத்துடணும், ஒரு ராஜ்யசபா சீட் வேணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. இதுதான் பாமகவுக்கும் எடப்பாடிக்குமான இடையில் ஏற்பட்ட அந்த பேச்சுவார்த்தை ஒப்பந்தம். ஆனால் முதலாளிகிட்ட தானே போய் ஒப்பந்தத்தை வந்து காட்டி கையெழுத்து வாங்க முடியும். இவர் எடப்பாடி தனியாக முடிவு பண்ண முடியாதுல்ல. அதனால காலையில் வந்து பாமகவோட ஒரு பேச்சு பேசி முடிச்சிட்டாரு. அன்புமணி வந்தார், பேசினார், முடித்தார். முடித்த உடனே முதலாளிக்கு தகவல் சொல்லிட்டார். முதலாளி சொல்லிட்டாரு, நான் 2 நாள் தமிழ்நாட்டில் சுற்றிட்டு இருக்கும்போது நீ ஊருக்கு சுற்றிட்டு இருந்த, கிளம்பி இங்கே வா அப்படின்ட்டாரு. டெல்லிக்கு போயிட்டார். இப்போ எடப்பாடி இப்போ டெல்லியில் இருக்கார். அங்கே அமித்ஷாவை சந்தித்து விட்டார். தமிழ்நாட்டில் சந்திக்கலை, அங்கே போய் சந்திக்கிறார். சந்தித்து என்ன பேசியிருப்பாருன்றீங்க? அங்கே சொல்லியிருப்பார் எடப்பாடி, நீ எடப்பாடி கிட்ட வந்து அமித்ஷா சொல்லியிருப்பார், நீ வந்து இன்னாருக்கு இவ்வளோ சீட்டு வேணும், எனக்கு இவ்வளோ சீட்டு, பிஜேபிக்கு இவ்வளோ சீட்டு, மினிமம் 50 இடங்கள் பிஜேபிக்கு இருக்கிற இடம். இது இல்லாமல் TTVக்கு இடம் ஒதுக்கணும், OPSக்கு இடம் ஒதுக்கணும். OPS எல்லாம் இந்த கூட்டணியில் தான் இருப்பாங்க.
ப்ளஸ் இப்போ நீ வந்து அன்புமணி வந்ததுனால அன்புமணிக்கு இவ்வளோ சீட்டு அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக அங்கே பேசியிருக்க வாய்ப்பு உண்டு. அதுதான். ஆனால் 50 இடங்கள் வந்து பாஜக வந்து கேட்கும்போது 50 இடங்களை கொடுப்பதற்கு அதிமுக எடப்பாடி குரூப் வந்து ஒத்துக்குமானா அங்கே நிச்சயமாக ஒரு இழுபறி இருக்கும். ஆனால் எங்கே சொன்னாலும் கடைசியில் பாஜக சொல்கிற அளவுக்கு தான் அவங்க சீட்டு வந்து அலாட் பண்ணும் அதிமுக. இது ஒன்றால தான் அதிமுக வீணாக போகும். ஏன்னா நீங்கள் வந்து கடந்த முறை, கடந்த 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோடு அதிமுக அணி சேர்ந்த காரணத்தினால் மட்டும்தான் அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டது. ஒருவேளை அவங்க பாஜகவோடு சேராமல் இருந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 35லேருந்து 40 இடங்களில் அவர்கள் இப்போ வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டது வந்து 2000 ஓட்டு வித்தியாசத்தில் தான். 2000, 2500, 1500, 1000 ஓட்டு, இப்படி தான் இந்த வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட 25, 30, 35 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை இழந்தது அதிமுக. ஒருவேளை அவங்க பாஜக சேராமல் இருந்தாங்கன்னா அந்த தொகுதிகள் இவங்ககிட்ட கிடைச்சிருக்கும். ஏற்கனவே 66 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்போது கண்டிப்பாக சாலிடாக வந்து 100 இடங்களை கிராஸ் பண்ணியிருப்பாங்க. திமுகவுடைய வெற்றியே பாதிக்கப்பட்டிருக்கும். அப்புறம் கூட்டணி தயவோடு நிற்கிற மாதிரி ஏதோ ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கும். அப்போ ரெண்டு பேரும் சமபலத்தோடு கடுமையான ஆட்சியை பிடிக்கிறது யாருன்னு போட்டி போட்டிருப்பாங்க. குதிரை பேரத்துக்கெல்லாம் வழிவகுத்திருக்கும், பல பிரச்சனைகள் வந்திருக்கும். பட் அதற்கு காரணம் பாஜகவோட அதிமுக சேர்ந்தது தான். சிறுபான்மையினர் ஓட்டு பூரா இந்த பக்கம் திரும்பிடுச்சு. திமுகவை விரும்பாதவர்கள் கூட திமுக ஓட்டு போட்டாங்க. அதை இப்போ புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நீங்கள் திமுகவை பிடிக்காதவர்கள் ஒன்று அதிமுக ஓட்டு போடணும், பிஜேபி இருந்தால் ஓட்டு போட மாட்டான். அப்போ அந்த ஓட்டு மறுபடியும் போய் திமுக விழுந்துடக்கூடாதுன்னு தான் இடையில கட்டையை போடுறது டிவிகேன்ற இந்த தத்து குழந்தை, டெஸ்ட் டியூப் பேபி திடீர்னு உருவாக்குனாங்க அதை. அது யார் என்ன ஏது எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு அரசியல் குழந்தை பிறந்துடுச்சு. அது என்ன பண்ண போகுதுன்னு தெரில. அதனால் அந்த ஓட்டுக்களை இப்படி மடமாற்றி விட்டுட்டு அந்த ஓட்டை பிரித்தோன்னா திமுகவுடைய வெற்றியை தடுத்துடலான்னு பாஜக ஒரு கணக்கு போடுது. அதை குறி வச்சு தான் 97 லட்சம் வாக்காளர்களை நீக்கினது. ஒரு 12 லட்சம் பேர் வந்து திருப்பி எங்களை சேருங்கன்னு சொல்லி ஃபார்ம் 6 கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்போ அந்த வாக்காளர் பட்டியல் வந்தால் தான் தெரியும். நிஜமாக அவங்களெல்லாம் சேர்த்தாங்களா இல்லை அதுவும் அள்ளி விட்டுட்டாங்களான்னு தெரியாது. பல பேர் ஓட்டு இருக்கா இல்லையான்னு தெரியாமல் திணறிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பஞ்சாயத்து. இன்றைக்கு அது ஒரு பரபரப்பாக பேசப்படுகிற விஷயமாக அன்புமணியுடைய அந்த சேர்க்கை வந்து கூட்டணி சேர்க்கை வந்து பேசப்பட்டுச்சுல்ல. உடனே அவருடைய அப்பா இருக்கார்ல, அன்புமணி அப்பா, இந்த கூட்டணி செல்லாதுன்னு அறிவிச்சிட்டார்.
இந்த கூட்டணி பாமகவும் அதிமுக கூட்டணி செல்லாது. அது பேசாமல் வந்து தேர்தல் கமிஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏற்கனவே அங்கீகாரம் இல்லை பாமகவுக்கு, அங்கீகாரத்தை ஏற்கனவே விட்டாங்க, தொலைச்சிட்டாங்க. இப்போ வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, PMK Anbumani team, Anbumani PMK A, Ramadoss அதாவது பாமக ஆர், பாமக ராமதாஸ் அணி அப்படின்னு பிரிச்சுடுவாங்க. எப்படி வந்து ஜெயலலிதா தலைமையில் ஒரு டீமோ, ஜானகி அம்மா தலைமையில் ஒரு டீமோ, சேவல் ரெட்டை புறான் இந்த மாதிரி. அப்போ யார் உண்மையான பாமகன்னு நீங்கள் போய் நிரூபிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன் கடைசி நேரத்தில் அப்படி தான் சொல்லும். இவர் வந்து அதிமுக போயிட்டாரா யார் அன்புமணி. அப்போது ராமதாஸ் இருக்கிற ஆப்ஷன் வந்து ரெண்டே ரெண்டு ஆப்ஷன், ஒன்று தவெக பக்கம் போகணும், இல்லைன்னா திமுக சைடில் வரணும். தவெக பக்கம் போனால் அவர் பெரிய மரியாதை கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா விஜய் வந்து இதுக்கப்புறம் அந்த கட்சியை வந்து என்ன பண்ண போறாருன்றது தெரியாத நிலைமையில திருத்த சங்கு சொர்க்க நிலையில இருக்கார். திமுக மேலே திமுகவுக்கு வந்து அவர்களை கொண்டு வரலான்னா அங்கே திருமாவளவன் முட்டுக்கட்டை போடுவாரோன்னு ஒரு பதட்டம் இருக்குது. ஆனால் கன்வின்ஸ் பண்ணி எப்படின்னாலும் அவர் திமுக பக்கம் வருவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இது இடையில இந்த எடப்பாடி சந்திப்பு, பிஜேபி கிட்ட போய் இவர் பேசின விதம், அன்புமணி வந்தது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் மறுபடியும் அந்த மயிலாப்பூர் ஆள், மயிலாடுதுறை பார்ட்டி யார், நம்ம விஜய் போய் சந்திச்சார்ல, காங்கிரஸுடைய ஒரு நிர்வாகின்னு அவர் சொல்லிக்கிறார். ஆனால் எந்த போஸ்டில் இருக்காருலாம் தெரியாது. பிரவீன் சக்கரவர்த்தின்னு சொல்லி ஒருத்தர், அது ஒரு டம்மி பீஸ். அது வந்து சீட்டு கேட்டார், மயிலாடுதுறை எம்பி சீட்டு கேட்டார் கடந்த தேர்தலில், கொடுக்கல திமுக. மயிலாப்பூரில் எம்எல்ஏவா நிற்கிறது கேட்டார், அப்பவும் வந்து அதை ஒதுக்கலை. அந்த கோபத்தை காமிச்சு எப்படியாவது நான் வந்து காங்கிரஸை திமுக வந்து பிரிக்கிறேன் அப்படின்னு ஒரு தனி அஜெண்டா போட்டு அதற்கு பல பேர்கிட்ட ஆதாயங்கள் பெற்றுக்கொண்டதாக சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் தான் இப்போ வரைக்கும் அந்த ஊசி எடுத்து வாழைப்பழத்தில் குத்துற மாதிரி அப்படியே நைஸாக வந்து வெறியேற்றிக்கிட்டே இருக்கார். திமுக ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுப்பாகி காங்கிரஸா கூப்பிடு ஓடுறா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறோம், அப்போ நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்களா, நம்ம நன்றி இருக்கா பாருங்க திமுகவுக்கு அப்படின்னு சொல்லி திமுகவை பழி சொல்லிட்டு தவெக பக்கம் கூட்டு போயிடலான்னு காங்கிரஸை கூட்டு போயிடலான்னு பிளான் பண்ணுறாரு. ராகுல் காந்தி டபுள் கேம் ஆடுறாருன்னு இப்போ சந்தேகம் வருது நமக்கு. ஏன்னா இவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அந்த பிரவீன் சக்கரவர்த்தின்ற அந்த அந்த மனிதரை ஏன் கட்சியை விட நீக்காமல் இருக்காங்க? அவர் யார்? அவரால் இது வரைக்கும் காங்கிரஸுக்கு 5, அதாவது அம்மா ஜல்லி கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆள். அப்புறம் அவரை வச்சுக்கிட்டு ஏன் பேசிகிட்டு இருக்காங்கன்னா, அவர் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறதுக்கு வேலுச்சாமின்னு ஒருத்தர், இன்னும் சில பேர், இவங்கெல்லாம் கிளம்பி வந்து திமுக எதிராக கம்பு சுற்றி காற்றுல கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலேயே அப்படி வந்து உங்க கோச்சிக்கிட்டு கடுப்பாகி வெளியே போனாலும் திமுகவுக்கு எந்த பாதகமும் கிடையாது.
அந்த அடிப்படை உண்மை தெரிஞ்சதுனால செல்வ பெருந்தகையில் பல பேரும் வந்து திமுகவோட தான் அங்கே இருப்போம், நாங்கள் அங்கே தான் இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து இப்போது சூடு பிடிச்சிருக்கு தமிழ்நாடு அரசியல் களம். இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் வந்து நம்ம கேப்டனுடைய மனைவி அவங்க பிரேமலதா அவர்கள் எடுக்கிற அந்த நடவடிக்கை தான். அவங்க ரொம்ப தெளிவாக ரொம்ப கிளவராக அவங்களும் அதிமுகவில் தான் இணைய போகிறாங்க, மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஒரு ராஜ்யசபா எம்பி ஆஃபர் பண்ணியிருக்காங்க, அது அதிமுக அவர்களுக்கு தருவதற்கு தயாராயிட்டாங்க. ஏன்னா பிப்ரவரியில் இந்த எம்பி ராஜ்யசபா எம்பி வந்து பதவிக்காலம் முடியுது, பல பேருடைய பதவிக்காலம் முடியுது. அந்த அடிப்படையில் வாசன் மறுபடியும் அங்கே வந்து எம்பி ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு சீட்டை யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, ஏற்கனவே போன முறை தராமல் அள்ளி விட்டுட்டாங்க, தள்ளி விட்டாங்க அதிமுக. இந்த முறை எடப்பாடி வந்து தள்ளி விட்டார். இந்த முறை நிச்சயமாக தேமுதிகவுக்கு ஒரு அந்த ராஜ்யசபா எம்பி சீட்டை கொடுத்து சுதீஷ் அதில் எம்பி ஆகிட்டு அதன் மூலமாக கூட்டணியை வந்து பலப்படுத்திக்கிறதுக்கு எடப்பாடி பிளான் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு இப்போ எப்படியாவது ஆட்சிக்குள்ளே உட்காரணும், நாம உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பாவம் மனுஷனுக்கு தெரில, பின்னாடி பெரிய பள்ளம் தோண்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த பள்ளத்தில் தானே பின்னாடி குப்புற கும்கியான மாதிரி குப்புற உழப்புறோம் நம்ம அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அது தெரியல, அவர் உண்மை தெரியல, அவருக்கு என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் தெரியல. இதுதான் சூழல் இப்போதைக்கு தமிழ்நாடு அரசியல் களம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. டெல்லி ஓடி இருக்காரு. ஒரு மாநில கட்சி ஆளுமையாக ஒரு பெரும் பயங்கர தைரியமாக கட்சியை நடத்தின எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அது அவர்கள் தலைமையில் இருந்த அந்த கட்சி இப்போ அடிமை கட்சியாக மாறினதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருப்போம். வேறு ஏதாவது அரசியல் சுவாரஸ்யங்கள், அரசியல் அடுத்த கட்ட நகர்வுகள், பேச்சுவார்த்தைகள், கூட்டணிக்கான குபீர் தகவல்கள், குப்புற உழுந்த தகவல்கள் இருந்தால் உங்களை சந்தித்து சொல்ல வருகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். இந்த சேனலுடைய வளர்ச்சி உங்கள் கரங்களில் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.